Times of India Samayam Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேற்று ஆர்சிபிக்கும் பஞ்சாப் கிங்ஸுக்கு இடையிலான போட்டியில் வந்து ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த சம்பவம் குறித்து அவர் பார்க்க போகிறோம். அது என்னன்னா, விராட் கோலியின் ஆட்டத்தின் அணுகுமுறை தான். virat kohli எப்போதுமே டி டுவெண்ட்டி cricket ல வந்து அதிக ஸ்ட்ரைக் ரேட்டில் ரன்களை அடிக்கிறது கிடையாது அப்படிங்கிற ஒரு ஒரு விமர்சனம் எப்போவுமே இருக்குது. இதனால தான் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் வந்து விராட் கோலியை வந்து சேர்க்க வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சமீபத்தில் கூட இந்த இந்த ஆண்டு ஜனவரி துவக்கத்தில் இந்தியாவுக்கு ஆப்கானிஸ்தானுக்கு இடையில வந்து டி டுவெண்ட்டி சீரிஸ் நடந்துச்சு. இதில் வந்து virat kohli அதிரடியாக விளையாடினா மட்டும்தான் அவருக்கு வந்து இடம் கிடைக்கும் அப்படின்னு வந்து பிசிசிஐ வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருந்ததா ஒரு தகவல் வந்துருந்துச்சு. விராட் கோலியும் அதிரடியாக ஆட முற்பட்டு அவர் வந்து பெரிய அளவில் ரன் அடிக்கலை, டக்கு டக்குன்னு அவுட் ஆனார். இதனால வந்து virat kohli இடம் வந்து இன்னும் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வந்து உறுதியாகலை. ஆகையால் ஐபிஎல் பதினேழாவது சீசன்ல காட்டடி அடிச்சா மட்டும்தான் அவருக்கு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல இடம் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்பட்டுச்சு. அதே மாதிரி விராட் கோலியும் இப்போ ரெண்டாவது போட்டியில பஞ்சாப் கிங்ஸுக்கு எதிராக வேற லெவலில் ஆடி இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஆனா அவருடைய ஆட்டம் வந்து அப்படியே தான் இருக்கு. அவர் ஆட்டத்தை சேஞ்ச் பண்ணல. இதுதான் முக்கியமான விஷயம். அவருடைய ஆட்டத்தை சேஞ்ச் பண்ணாம அவர் அதிரடியா விளையாடி இருக்காரு. என்னன்னா, virat kohli சிக்ஸரை விட பவுண்டரி தான் அதிகமாக அடிக்கக்கூடிய ஒரு வீரர். இப்போ பஞ்சாப் கிங்ஸுக்கு எதிராகவும் அப்படித்தான் பண்ணாரு. அதிகமாக பவுண்டரிஸ் தான் அடிச்சாரு. அவர் அடிச்ச ரெண்டு சிக்ஸ் வந்து ஒன்னு வந்து ஸ்பின் அட்டாக்ல வந்து ஃபுல் ஃபுல்லர் லென்த் பால், அது அது வந்து தூக்கி விட்டாலே சிக்ஸர் போயிடும், அடிச்சாரு. அடுத்து வந்து ஹர்ஷல் பட்டேலுக்கு எதிராக அவர் அடிச்ச சிக்ஸர் வந்து அறுபத்தஞ்சு மீட்டர் தான், ஜஸ்ட் அந்த பவுண்டரி லைனை தாண்டி தான் பிச்சாச்சு. ஸோ அவர் வந்து சிக்ஸர் அடிக்கக்கூடிய பிளேயர் கிடையாது, பவுண்டரியை வந்து கேப்பாத்து அடிக்கக்கூடிய ஒரு வீரர். இந்த பஞ்சாப் கிங்ஸுக்கு எதிரான போட்டியிலும் அப்படிதான் பண்ணார். முதல் பதினஞ்சு பந்துல முப்பத்தி மூணு ரன் அடிச்சாரு. அந்த முப்பத்தி மூணு ரன்ல ஒரு சிக்ஸர் கூட கிடையாது. அது ஸ்ட்ரைக் ரேட்டு ஆனா இரநூறுக்கு மேல இருந்துச்சு. அதாவது அவருடைய ஆட்டத்தை வந்து மாத்தாம அதிக ஸ்ட்ரைக்ல ஸ்ட்ரைக் ரேட்ல ரன் அடிச்சிருக்காரு. அதாவது கேப் பார்த்து பவுண்டரி வந்து அடிச்சிருக்காரு. அடுத்த இருபத்தி ஒன்பது பந்துல வந்து அவர் வந்து பெரிய ஸ்கோர் அடிக்கவே இல்லை. அடுத்து இருபத்தி ஒன்பது பந்துல முப்பத்தி மூணு ரன் தான் அவர் அடிச்சிருக்காரு. அதாவது ஓடிஐ ஃபார்மேட் போயிட்டாரு அடுத்த இருபத்தி ஒன்பது பந்துல. இதுக்கு என்ன காரணம் அப்படின்றத அந்த போட்டி முடிஞ்ச பின்னாடி அவர் சொன்னார். என்ன சொன்னார்னா, விக்கெட் அடுத்து அடுத்து விழுந்துச்சு, அதனாலதான் நான் வந்து ஆட்டத்தை வந்து அதுக்கு ஏத்தாப்புல நான் மாத்திக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாரு. அது வந்து ஏற்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இருந்தாலும் வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல இடம் பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும்போது அவர் வந்து தொடர்ந்து அதிரடியாக ஆடி இருக்க வேணும் அப்படிங்கிறதான் ஒரு மிஸ்டேக்கா பார்க்கப்படுது. ஏன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல வந்து அவர் வந்து ஓப்பனரை வந்து ஆடுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அவர் வந்து ஒன் டவுன் அப்படி அந்த ரேஞ்சில் தான் ஆட முடியும். ஓப்பனிங் ஆடினா மட்டும் தான் பவர் பிளேல வந்து அந்த ஃபீல்டர் ரெண்டு பேரும் தான் பவுண்டரி லைனில் இருப்பாங்க, மிச்சம் எல்லாருமே தேர்ட்டி யார்டு சர்க்கிளில் தான் இருப்பாங்க. அப்போ கேப் பார்த்து ஈஸியாக அடிச்சிடலாம். ஆனால் இவர் வந்து ஒன் டவுன் தான் இறங்குறாரு. ஒன் டவுன் இறங்குற காரணத்தினால அவர் வந்து பவர் பிளே முடிஞ்சதை வர மாதிரி இருக்கும். virat kohli வந்து அந்த பவர் பிளே முடிஞ்ச ஆறு ஓவருக்கு அப்புறம் வந்து அவர் வந்து அதிகமாக பவுண்டரி சிக்ஸர் அடிக்கிறது கிடையாது. சிங்கிள் டூஸ் எடுக்கிறதா அவர் வந்து அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்றாரு. இதனால தான் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல வந்து virat kohli சேர்க்கறதுக்கு வந்து பிசிசி வந்து தயக்கம் காட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ மறுபடியும் virat kohli அதே மாதிரி தான் ஆடுற மாதிரி தெரியுது. ஏன்னா அவர் பதினஞ்சு பந்தில் முப்பத்தி மூணு ரன் அடிக்கிறாரு. அந்த முப்பத்தி மூணு ரன்னுலையும் ஒரு சிக்ஸர் கூட கிடையாது அப்படிங்கிறது விராட் கோலிக்கு ஒரு வீக்னஸ். அதாவது தன்னுடைய ஆட்டத்தை மாத்தாம அவர் வந்து அதிக ஸ்ட்ரைக் ரேட்ல இரநூறு பிளஸ் அடிச்சிருக்காரு. அதே தான் அந்த பதினஞ்சு பந்துல அவர் ரெண்டு மூணு சிக்ஸர் அடிச்சு அந்த முப்பத்தி மூணு ரன் அடிச்சிருந்தாருன்னா நிச்சயம் virat kohli வந்து அதிரடி ஆடி இருக்காரு அப்படின்னு நம்பலாம். ஆனா பவுண்டரியில மட்டும் அவர் முப்பத்தி மூணு ரன் அடிச்சது பெரிய மிஸ்டேக்கை பார்க்குது. அடுத்து என்னன்னா இருபத்தி மூணு ஒன்பது பந்துல வந்து முப்பத்தி மூணு ரன் தான் அடுத்து அடிச்சிருக்காரு மிடில் ஓவர்ஸ்ல. ஸோ அந்த மிடில் ஓவர்ஸ்ல வந்து virat kohli வந்து பவுண்டரி சிக்ஸர் அடிச்சு அட்டாக் அட்டாக் பண்ணி ஆடினா தான் அவருக்கு வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல வந்து இடம் வந்து உறுதியாகும். அதனால இனி வரும் போட்டிகள் வந்து இதை வந்து நிச்சயமா உன்னிப்பா கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் virat kohli கிட்ட. என்னன்னா மிடில் ஓவர்ஸ்ல அவர் வந்து சிக்ஸர் பவுண்டரி அடிக்கிறாரா, அதாவது பவுண்டரியோட சிக்ஸர் அதிகமாக அடிக்கிறாரா அப்படிங்கறத வந்து நோட் பண்ணுவாங்க. அப்படி நோட் பண்ணி தான் அவரை வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல வந்து சேர்ப்பாங்க அப்படின்னு தெரியுது. அதனால இனி வரும் போட்டியில virat kohli வந்து மிடில் ஓவர்ஸ்ல எப்படி விளையாட போறாரு அப்படிங்கிறத பாக்குறது தான் ஆடியன்ஸ் வந்து காத்திருப்பாங்க. பிசிசியும் இதை தான் காத்திருக்கும் அப்படின்னு தெரியுது. நன்றி, வணக்கம்.